2025ஆம் ஆண்டு கீழபண்டாரபுரம் சேர்மன் அருணாசல சுவாமி திருக்கோவில் ஆடி அமாவாசை திருவிழா அழைப்பிதழை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜூலை 15ஆம் தேதி ஒன்றாம் திருவிழா முதல் ஜூலை 23ஆம் தேதி ஒன்பதாம் திருவிழா வரை சேர்மன் அருணாசல சுவாமிக்கு இரண்டு கால பூஜைகள் நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் விரதம் இருந்து சேர்மன் அருணாசல சுவாமியை பூஜை செய்து வணங்கி வருதல். ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை ஆடி அமாவாசை 10ஆம் திருவிழா அன்று காலை 7:30 மணிக்கு காலை பூஜை நடைபெறும். 8 மணிக்கு காலை உணவு நடைபெறும். 11 மணிக்கு அபிஷேகங்கள் நடைபெறும். மதியம் 12:30 மணிக்கு உச்சிகால பூஜைகள் நடைபெறும். 1 மணிக்கு அன்னதானம் நடைபெறும். மாலை 6 மணிக்கு மாலை பூஜை நடைபெறும். இரவு 7 மணிக்கு இரவு உணவு நடைபெறும். 9 மணிக்கு சாம பூஜை நடைபெறும். பக்தர்கள் திருக்கணம் எடுத்துக்கொண்டு தாயார் சிவனந்த அம்மாள் ஆலயம் வலம் வந்து திருக்கோவிலை வலம் வருதல். 10 மணிக்கு மங்கள தரிசனம். அனைவரும் வருக, சேர்மன் அருணாசல சுவாமிகள் அருள் பெறுக.